G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
உலகம் முழுவதும் மிகவும் பிரபலமான தொழிலதிபராக விளங்கி வருபவர் கௌதம் அதானி. குஜராத் மாநிலத்தைச் சேர்ந்த அதானிக்கு அறுபத்தி இரண்டு வயதாகிறது. இந்தியா முழுவதும் துறைமுகங்கள், விமான நிலையங்கள், நிலக்கரி, மின் உற்பத்தி மற்றும் ரியல் எஸ்டேட் உள்ளிட்ட தொழில்களில் முத்திரை பதித்து வருகிறார். அது மட்டும் இன்றி இந்திய பணக்காரர்கள் பட்டியலில் இரண்டாம் இடத்தில் இருக்கும் அதானி உலகின் பெரும் பணக்காரர்களில் ஒருவராக திகழ்கிறார். இந்த நிலையில் கௌதம் அதானி மீது அமெரிக்க செக்யூரிட்டி கவுன்சில் பல்வேறு புகார்களை முன்வைத்துள்ளது. அமெரிக்காவில் சூரிய சக்தி திட்டத்தில் முதலீட்டாளர்களை ஏமாற்றியதாகவும் அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்ததாகவும் கௌதம் அதானி மீது குற்றச்சாட்டுகள் அடுக்கப்பட்டுள்ளன. அதானி, அவரது உறவினர் சாகர் அதானி உள்ளிட்ட ஏழு பேர் மீது சுமார் இருநூற்று அறுபத்தி ஐந்து மில்லியன் டாலர்களை இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சமாக வழங்க ஒப்புக்கொண்டதாக அந்த ஆணையம் தெரிவித்துள்ளது. அதாவது இந்திய மதிப்பின்படி சுமார் இரண்டாயிரத்து நூறு கோடி ரூபாய் முறைகேட்டில் அவர் ஈடுபட்டதாக புகார்கள் வைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இருபது ஆண்டுகளில் இரண்டு பில்லியன் டாலர் லாபம் ஈட்டும் ஒப்பந்தத்தை அவர்கள் பெற முடியும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இந்த ஊழல் புகாரை அடுத்து அதானிக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்து நியூயார்க் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த விவகாரம் குறித்து அதானி குழுமம் எந்தவித விளக்கத்தையும் இதுவரை தரவில்லை. இந்த லஞ்ச புகார் எதிரொலியால் அதானி குழுமத்தின் பங்குகள் சுமார் ஐந்து லட்சம் கோடி அளவிற்கு கடும் சரிவை சந்தித்துள்ளன. அந்த வகையில் அதானி என்டர்பிரைசஸ் லிமிடெட் நிறுவனத்தின் பங்குகள் விலை பத்து சதவிகிதம் குறைந்துள்ளன. அதானி துறைமுக பங்கு விலையும் பத்து சதவிகிதத்திற்கு மேல் சரிந்து வர்த்தகமாகி வருகின்றன. அதே போன்று Adani enterprises, Adani energy, Adani power நிறுவனங்களின் பங்குகள் விலை தலா பத்து சதவிகிதத்திற்கும் மேல் விலைகள் சரிந்து வர்த்தகமாகி வருகின்றன. அதிலும் குறிப்பாக அதானி எனர்ஜி நிறுவனத்தின் பங்குகளின் விலை இருபது சதவிகிதம் அளவிற்கு சரிந்துள்ளன. இந்த செய்தியை அடுத்து அதானி கிரீன் எனர்ஜி பத்திரங்கள் மூலம் சுமார் அறுநூறு மில்லியன் டாலர்களை திரட்டும் திட்டத்தை ரத்து செய்தது. இந்த நிலையில் சூரிய சக்தி ஒப்பந்த லஞ்ச வழக்கில் கௌதம் அதானி மற்றும் பலர் மீது அமெரிக்க வழக்கறிஞர்கள் குற்றம் சாட்டுவது குறித்து மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர், இது தொடர்பான விசாரணை நடத்த நாடாளுமன்ற கூட்டுக்குழு அமைப்பது முக்கியம். இந்த விசாரணை குழு அமைக்கப்பட வேண்டும். ஆனால் இப்போது அதானி ஏன் சிறையில் இல்லை என்பதுதான் முக்கிய கேள்வி. அவர் இந்தியாவில் குற்றம் செய்துள்ளார், லஞ்சம் கொடுத்தார், அதிக விலைக்கு மின்சாரம் விற்றுள்ளார் என்று அமெரிக்க ஏஜென்சி கூறியுள்ளது. அது மட்டுமின்றி இந்த குற்றச்சாட்டு குறித்து பிரதமர் மோடி எதுவும் செய்யவில்லை. ஏதாவது செய்ய நினைத்தாலும் அதானியின் கட்டுப்பாட்டில் பிரதமர் மோடி இருப்பதால் அவரால் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன், அதானியுடன் பிரதமருக்கு தொடர்பு இருப்பதால் அவர் கைது செய்யப்பட மாட்டார் அல்லது விசாரணையை எதிர்கொள்ள மாட்டார் என தெரிவித்துள்ளார்.
It's now pretty clear and established in America.
Cinema தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.